சிஸ்டர் ஏய் சிஸ்டர் ஏய் இப்படின்னு யாராவது கூப்பிட்டா எப்படி கோபம் வரும்? ஆனால் இந்த இடத்துல ஒருத்தர் கூப்பிட்றத பார்த்து நமக்கே பதறுதுங்க. என்ன அப்படின்னா, பெண் பிள்ளையை பெற்ற ஒரு அப்பா, அந்த பிள்ளை மாதவிடாய் நேரத்தில் பயணத்துக்காக வந்திருப்பாங்க போல். ஒரே நாளில் ஆயிரம் விமானம் ரத்து அப்படிங்கையில இது மட்டும் எப்படி? அப்போது அந்த இடத்துல வந்து அந்த பொண்ணுக்கு மாதவிடாய் நேரம் வந்துருச்சு போல், வயிறு வலி. இப்போ இருக்கிற அப்பாக்களுக்கு ஆம்பளை பிள்ளை எப்படியோ அது தெரியாது, ஆனால் பெண் பிள்ளை அப்படின்னா அவங்க தலையில தான் இருக்காங்க. அப்படிங்கிற போது அவருடைய தவிப்பும் அப்பாங்கிற பொறுப்பும் எந்த இடத்துல தெரியுதுன்னா, எவ்வளவு கூட்டம் நின்னா என்ன, ஆனால் அந்த கூட்டத்துக்கு நடுவில் நம்ம பிள்ளைக்கு என்ன தேவையோ அதை வாங்கி போடணும் அப்படின்னு கடந்து போராடுறாரு பாருங்க. அங்கே நிற்கிற அத்தனை கூட்டத்துக்குள்ளேயே எத்தனை பெண்கள் இருந்தாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு பெண்ணுக்கிட்ட கூடவா ஒரு பேடு இல்லை, பேடு வேணும் அப்படின்றத நல்லா அழுத்தி சொல்கிறாரு. அது ஹிந்தி பேச தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு இல்லை, எல்லாருக்குமே புரியும். அப்போது அந்த இடத்துல அவருக்கு ஏன் அதோட தேவை இருக்குது அப்படின்றத கவனித்து யாராவது ஒருத்தவங்க கூட உதவி செய்யலை. ரெண்டாவது, இந்த indigo நிறுவன ceo வந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு. நாங்களும் எங்களுடைய ஊழியர்களும் அந்த பயணிகள்கிட்ட மன்னிப்பு கேட்குறோம் அப்படின்னு சொல்லி பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டிருக்காரு. அவங்களுடைய நிர்வாக ப்ராப்ளம் என்னவோ அது அவங்களுக்கு தான் தெரியும், அதை நம்மளால் வந்து பூர்த்தி பண்ண முடியாது. இருப்பினும் அந்த இடத்துல எல்லாத்துக்குமே பொறுப்பானவங்க அப்படின்னா அது முழுக்க முழுக்க நீங்கள் மட்டும்தானே. ஏன்னா உங்களை மட்டும்தானே நம்பி அந்த கூட்டம் வருது. அப்படிங்கையில் நீங்கள் அந்த இடத்துல மன்னிப்பு கேட்குறது அந்த பொறுப்புத்தன்மைக்கு ஈடாகுமா? இந்த இடத்துல அனுதாபம் செத்து போச்சோ அப்படிங்கிற கேள்வி எனக்குள்ளே எழுகிறது.